போடு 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 போடு, நீ போடு.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam.
wait wait wait, அப்படி போ, போய்க்க போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு போ.
நல்லா தள்ளி வாங்கப்பா வீடியோ.
வெயிட் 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 வந்து வெயிட் வெயிட், அப்படியே
மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோணா நினைவாக ரித்தீஸ்வரன் சிங்கவனம் ஐயா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
நான்காவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன்.
இங்கிட்ட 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 ஓரத்துல, இந்த ஓரத்துக்கு போ, இந்த ஓரத்துக்கு போ, அப்படி போ.
குறைச்சுக்கிறேன்.
போ, போயிட்டாரு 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 போயிட்டாரு.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam.
போ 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 போ. கண்ணாடியை பாரு,
இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் சிங்கவனம் ஐயா இணைந்து.
கண்ணாடியை பார்த்து ஓட்டுறா.
நான்காவதாக புதுக்கோட்டைமாவட்டம் பொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன்.
போட்டு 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 போட்டோம்.
ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ராஜ வள்ளிபுரம் RC Paramasiva Pandian.
கண்ணாடியை பார்த்துக்க. போயிட்டேரு போயிட்டேரு போயிட்டேரு.
நல்லா தள்ளி வாங்கப்பா வீடியோ அம்மாரு மாப்பிள்ள நல்லா தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS அப்பா வீடியோ தர நம்ம கமிட்டி பைக்கெல்லாம் இப்படி வாங்கப்பா, வண்டிக்கிட்ட வாங்கப்பா, முன்னாடி வாங்க நல்லா. தற்பொழுது முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian.
இந்த ஓரத்தை அப்படியே பண்ணிக்கிட்டே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் கொட்டகுடி ஆனந்தன்.
சார் நீங்க முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam. Poyyathanallur ROS Abdul Kader ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங் அரிமளத்தை சார்ந்த சலீம். நல்லா தள்ளி வாங்க, நல்லா கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்கப்பா. வீடியோ நல்லா முன்னாடி தள்ளி இருங்க. கமிட்டி கத்துறாங்க, முன்னாடி வாங்க. சந்திராணி உங்களை தான் கூப்பிடுறார். நல்லா முன்னாடி தள்ளி வாங்க. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங்கவனம் ஐயா.
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்கடா தம்பி, ஸ்லோ பண்ணிக்க.
மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. 16வது சீட்டெடுத்து ஐந்தாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள் அண்ணே, சென்றில் ஒரு கோடு வரும், கனமா இருக்கும், ரொம்ப கவனமா வரணும்.
போடும் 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 போடும்.
சாரதிகள் பெரிய கவனம், அந்த வெள்ளை கோட்டுல ரொம்ப கவனமா வரணும்.
நல்லா தள்ளி வாங்கய்யா. ஷிப்ட் மாறி மாறியாவது எடுங்க, இல்லைன்னா அடுத்த தடவையாது. சென்றுல கட்ட கவனம். தற்போது மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக. அப்பா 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 இப்ப முன்னாடி போங்க, இல்ல சும்மாவாவது வாங்க.
இல்லை போட்டு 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 போட்டோம்.
மூன்றாவதாக கொண்டக்காடு, நான்காவதாக செல்வனேந்தல், ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர். வரிசையா லாரிகளுக்கு கவனம் மாட்ட உள்ள சேர்த்துக்க மோகன். திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக Tirunelveli மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC பரமசிவ பாண்டியன்.
அண்ணா கொஞ்சம் 1 by 1 ஆங்க, அங்கே போங்க, இல்லைண்ணா அந்த அதுக்கு போங்க. அவர் இங்கிட்ட ஒதுன்றா பாத்துங்க.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங்கவனம் ஐயா. மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். 16வது சீட்டெடுத்து நான்காவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
போட்டும் போட்டும் போட்டோம்டா, அப்படி போட்டோம்டா, பம்பு போட்டும் போட்டும் போட்டோம் போட்டோம், டக்குன்னு போ.
ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஏ சத்துல் காதர் திருக்கரைக்காடு SPR Periyasamy அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில 16 வண்டிகள். மாமன்னர் மருது பாண்டியர்களின் 224வது குரு பூஜையினை முன்னிட்டு அகமுடையார் சொந்தங்களின் சார்பாக நடத்தப்படுகிற 8வது ஆண்டு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. கார்களுக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா. அண்ணே கார்களுக்கு மோகனே கவனம். காரு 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 கவனம். முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக செல்வனேந்தல், மூன்றாவதாக கலியநகரி, நான்காவதாக கொன்னக்காடு, ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர். மறுகால் தலை முருகேசனா, எட்டிச்சேரி மோகவா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கோட்டையூர் கணேசனா. ஆனால் பறக்கிற ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு.
கண்ணாடியை பாத்துக்க, கண்ணாடியை பாத்துக்க.
பாட்டு போடுறதா கூட போடுறதுன்னு ஒண்ணுமே புரியல. செல்வனேந்தலா சீவலப்பேரியா, செல்வனேந்தலா சீவலப்பேரியா. வண்டி கிடக்கு அப்பா. கமிட்டிக்கு உங்க வேலை முன்னாடி போய் வர வேண்டிய ஒதுக்குற. இங்க என்ன இப்படி இப்படிதான் எப்படி உங்க முன்னாடி போய் ஒதுக்குங்களா? மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி.
சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
இரு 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 இரு.
மனுநீதி
ஆ எடு. அப்படியே போடா. போ போ போ. பொன்னாடி போ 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 போடா போடா. நீ கண்ணாடியை பாடுறா. இங்கிட்டு வச்சுக்கடா வண்டி வாங்கி வாங்கி. கொஞ்சம் முன்னாடியே போய்க்க, நம்ம ஜூம் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்துல, இந்த ஓரத்துல அப்படியே ஓரத்துல. காதுல கேட்டுக்க, ஓரத்துல வைன்னு சொன்னேன். அப்படி வை. ஆ அப்படியே போ, அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இரு. கண்ணாடியை பாத்துக்க, போட்டு போட்டு ஓட்டு. கண்ணாடியை உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க. போ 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 போ. ரெண்டு சைடு ரெண்டு பந்தயம் தலைவரே. அது ஒரு பந்தயம், இது ஒரு பந்தயம். இரு இரு, எடுக்கல, எடு, பாத்துக்கிறேன். இரு. போட்டோம் போட்டோம்.
கொடிக்கு 3224, எல்கைக்கு 55,224.
அப்படியே பைய போட்டு, பைய போட்டு போட்டு பைய போட்டோம். சரியா? ஏற வேணாம், அப்படியே இரு.
நீண்ட நெடிய போராட்டங்கள் நிலவிக் கொண்டே வருகிறது.
அப்படியே போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா, ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian அவர்களுடைய மாள். இரண்டாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங்கவனம் ஐயா.
அப்படியே வச்சுக்கோ. இந்த அப்படி இது. ஆமா, நடுரோட்டில் வைடா.
நான்காவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
16 வண்டியில 4 மாடு தனியா.
ஏ ஒதுவா போ, பக்கத்துல போகணும், மெதுவா போ.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian. இரண்டாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சந்தியா சிங்கவனம் ஐயா.
மெதுவாக போ.
நான்காவதாக புதுக்கோட்டைமாவட்டம் பொன்னக்காடு நட்சத்திரா சர்க்கர். 3 மாடு தனியா, 4வது மாடு தனியா, பாக்கி எல்லாம் பின்னாடி கிடக்கு. 16 வண்டி நடைபெறுகிற பெரிய மாட்டில் 1 2 16 வண்டிகள். அகமுடையார் சொந்தங்களின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தய விழா 8வது ஆண்டு பந்தய விழா. மாமன்னர் மருது பாண்டியர்களின் 224வது குருபூஜையினை முன்னிட்டு நடத்தப்படுகிற பந்தயம்.
வா வணக்கம்.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian. இரண்டாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங்கவனம் ஐயா.
அப்படியே போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையன் போ.
நான்காவதாக சொன்னக்காடு நட்சத்திரா தரிசன். 4 மாடு தனியா. எங்க பாப்போம்? கோட்டையூர் கணேசனா மருகாலத்தலை முருகேசனா? தள்ளிவாப்பா, வீடியோ தள்ளிவா. எங்க பாப்போம்? கோட்டையூர் கணேசனா மருகாலத்தலை முருகேசனா? எட்டி பேரி முருகா. சீவல பேரியா செல்வநேந்தனா கலியநகரியா? அதான் தெளிவாங்க. சீவல பேரியா செல்வநேந்தனா? நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு முதலாவதாக செல்வநேந்தன் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக.
நீ அங்க பாக்காத, அங்க போட்டு போய்கிட்டே இரு. நம்மள உனக்கு ஒதுக்குறதுக்கான வேலையா பாரு.
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக.
போ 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 போ, டக்குன்னு போ, டக்குன்னு ஏறிக்கோ, டக்குன்னு ஏறிக்கோ. ஆ அப்படியே போ.
போடு போடு போடுமே போடுமே கார் போடுமே இன்னும் எனக்கு பொடி போடும் போடும் போடும். முதலாவதாக செல்வநேந்தல் கார் போய்கிட்டே இருக்கட்டும். சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்பொழுது முதலாவதாக செல்வநேந்தல் முருகேசனா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக புதுக்கோட்டைமாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா. சீவலப்பேரியா செல்வநேந்தலா? மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி.
கொடி கொடி வேப்பிரிச்சுப்பா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
கண்ணாடி கண்ணாடி அப்பு கண்ணாடிய பாருங்க.
இரண்டாவதாக சீவலப்பேரி ராஜவல்லிபுரம். எங்க பாப்ப செல்வநேந்தரா? முதமாடு செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக புதுக்கோட்டைமாவட்டம் ஆவடுதயார் கோவில் தாலுகா. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC. இதுலையா அங்க கொடியா? இதுல திருப்புங்க. முதமாடு செல்வநேந்தல் சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்பொழுது முதலாவதாக செல்வநேந்தல். 16வது சீட்டெடுத்து முதலாவதாக.
நேரா போய் கொடினா போயிருக்க. போடு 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 பைய போடா. நீ திரும்பி பார்க்காதடா தம்பி. நீ நேரா போய் டிராக்டர்கிட்ட போடா. டிராக்டர் திரும்ப எடுக்காது. போ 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 போ. அப்படியே அப்படியே நேரா போ. அப்படியே இன்னும் போ, இன்னும் போடா, இன்னும் போடா. அப்படியே நிப்பாட்டிக்கிறேன். இனிமே வர்றதான் பெருங்கூட்டம். இனிமே தான் வர்றது, அதுதான் தனி பந்தயம். இந்த ஒரு பத்தியா அப்படி வருவாங்க, அப்படி வருவாங்க. அப்படியே போ, அவ்வளோதான். வெயிட் பண்ணுறேன் தம்பி, கொஞ்ச நேரம் இந்த மாட்டை எடுப்போம்டா. போட்டோம். அப்படியே wait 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 wait. அப்படியே ஓட்டு ஓட்டு ஓட போட்டு போயிட்டே இரு. டேய் பைய போடா, இந்த மாட்டை எடுப்போம்டா. ம் போ பைய போ. அப்புறம் போய் அதை எடுத்துக்கலாம். இதை எடு, கொஞ்ச நேரம் இரு. பைய போ. இந்த மாட்டை ஃபாலோ பண்ணு. அதெல்லாம் வேணாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் போய் எடுத்துக்கலாம். ம் போட்டோம் போட்டோம்
வாங்க, நல்லா வாங்க, தள்ளி வாங்கப்பா. கமிட்டி பூரா முன்னாடி போங்க. ஒரு 400 பேஜ் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா சிங்கவனம் ஐயா. முதமாடு செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல். சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian. சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் செல்வனேந்தலும் சீவலப்பேரியும். செல்வனேந்தலா சீவலப்பேரியா? திருநெல்வேலி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எட்டிச்சேரி மோகனம் மருகால்தலை முருகேசனா? வாத்தலைகாடு நீலகண்டனா ஒட்டகுடி ஆனந்தனா? எங்க சீவலப்பேரியா செல்வனேந்தா?
போட்டோம் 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 போட்டோம்.
செல்வனேந்தா சீவலப்பேரியா? கார்மோடு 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 ஓட்டுனா இதானியா ஓட்டு. அடாடாடாடா, புதுக்கோட்டை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ஆனால் பறக்குது. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
இங்கிட்டு வாங்க அப்ப.
இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian.
ஏ குட்டப்பலா அடிச்சு உரிச்சு போட உரிச்சு. என்ன ஊருக்கா வருவாரா?
Hello, நம்ம வண்டியில லேசா குறைச்ச போங்க. வினோத்தனே, முதமாடு செல்வனேந்தல்.
ஏ அங்கே வந்து நான் எங்க போவேன்?
சோனியா பைக் போங்கப்பா, பைக் போங்கப்பா.
போட்டோம் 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 போட்டோம்.
நம்ம வண்டி குறைச்ச போட்டு பைக் பூரா போங்க. முதமாடு செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வையாளர் நினைவாக. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian.
நல்லா தள்ளி வாங்க. முதமாடு செல்வநேந்தல் 16வது சீட்டெடுத்து முதலாவதாக. சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்பொழுது முதலாவதாக செல்வநேந்தல். இரண்டாவதாக சீவலப்பேரி. உடியாங்க உடியாங்க உடியாங்க. செல்வநேந்தலா சீவலப்பேரியா? சீவலப்பேரியா செல்வநேந்தலா? எட்டிச்சேரி மோகமா மருகாத்தல முருகேசனா? மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல். வாப்பா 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 வாப்பா. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. வாப்பா பைக் வாங்கயா. மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandiya. 1 2 மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக 16வது சீட்டெடுத்து முதலாவதாக சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்பொழுது முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகார் ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandiya. ஆனால் பிறகு புதுக்கோட்டை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
அது அசரவே இல்லை பாரு.
எட்டிச்சேரி மோகவா மறுகால் தலை முருகேசனா?
அது அசரவே இல்லை அந்த மாடு.
கொட்டகுடி ஆனந்தனா வாத்தலைகாடு நீலகண்டனா?
அது அப்படியே தான் ஒரு அசர அலட்டிக்கிறதே இல்லை.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ வாப்பா வீடியோ வாப்பா நல்லா தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandiya. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்போது முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. 55,224 ஒரு தட்டுவண்டி. செல்வநேந்தலா சீவலப்பேரியா?
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்கன்னு சொன்னேன். அங்கே போயிட்டு அப்படி அப்படி வச்சுக்க. அந்த கோட்டுக்கிட்ட வை, கோட்டுக்கிட்ட வை,
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகார நினைவாக.
கோட்டுக்கிட்ட வைடா, அந்த கோட்டுக்கிட்ட வைடா, centre கோட்டுக்கிட்ட. அது போடா.
இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian.
போட்டு அப்படியே போ, போட்டு போ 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 போ, அப்படியே பையன் போ.
சேர்த்துருவோம். எப்பா நல்லா முன்னாடி வாங்க. தரணி வந்து எடுத்துக்கிறேங்க, நல்லா வந்து எடுங்க அப்பா.
ஓ வாமா, எங்க எங்க கொண்டு
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு செல்வனேந்தலா சீவலப்பேரியா?
கொஞ்சம் கூட அசரில் பாருங்க, அலட்டிக்கிறவே இல்லை அந்த மாடு. அது வாடுக்கு அசால்ட்டா வந்துட்டே இருக்கு.
போதும். முதமாடு செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian.
Bike slow பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க. மாடு ரொம்ப தூரம் பாரு.
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி.
கண்ணாடியை பாரு, கண்ணாடியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறா. கண்ணாடி உனக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறா.
16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
மாடு எங்க வரும், நீ எங்க போய்க்கிருக்க? slow பண்ண, ஸ்லோ பண்ற. மாடு எங்கடா வருது?
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல். சென்ற ஆண்டு முதல் பரிசு, தற்போது முதலாவது செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. நல்லா தள்ளி வாங்க. ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக. யார் தள்ளி வாங்க பைக்கு. செல்வனேந்தர சீவலப்பேரியா? ஆனால் பறக்குது. புதுக்கோட்டைமாவட்டம் இதய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா திருநெல்வேலி மாவட்டமா? எங்கே பாப்போம். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி.
ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவல்லிபுரம் RC Paramasiva Pandian.
டேய் நீ ஏன்டா ஸ்லோ பண்ணி எங்கடா மாறுற? டேய் என்னைக்கு மாறாத, அப்படியே போ.
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக.
ஸ்லோ தான் பண்ண சொன்னேன். போ போ போ. அங்கிட்டு மாறக்கூடாது. நீ எப்படி போறியோ அதே பாதையில போ.
வாங்க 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 வாங்க. எங்க ஓட்டுவாங்க, கவனமா இருக்க. வீடியோ நல்லா தள்ளி வாங்க. வீடியோ முதமாடு செல்வநேந்தல் ஏ.என்.ஆர்.
அதுக்கு தான் கண்ணாடியை பாடுறாங்கிறேன், அதுக்கு தான் கண்ணாடியை பாடுறாங்கிறேன்.
சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
நேரம் அப்புறம் சாய்க்க தெரிஞ்ச ஏன்டா வந்து
இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian.
ஏன்டா டேய் நீ பா, அங்கிட்டு போறீங்கன்னா பின்னாடி வண்டி வர பாத்துட்டு போ.
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக செல்வனேந்தல் ஏ.என்.ஆர்.
ஐயா அங்கிட்டு ஓரமா ஒதுங்கிங்க.
சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. எவ்வளவு வேணாலும் வரசு ஓட்டிக்கங்க, எழுத வந்துருச்சு. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், அடைச்சிக்காம ஓட்டிக்கிறீங்க எவ்வளவு வேணாலும். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. யார் போய்கிட்டே இருக்கட்டும். 16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக சீவலப்பேரி. சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக செல்வனேந்தல். எங்க பாப்போம்? சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக செல்வனேந்தலா சீவலப்பேரியா?
போயிட்டே இரு, நிப்பாட்டுறத போயிட்டே இரு.
16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல். சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக செல்வனேந்தல். செல்வனேந்தல் ஏ.என்.ஆர். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். செல்வனேந்தல் சீவலப்பேரியா? செல்வனேந்தல்.
போடு, போயிட்டே இரு, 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 போயிட்டே இரு.
தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக முதல் பரிசு செல்வனேந்தல்.
ஓகே, அப்படி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. கீழே அங்க ஓரம் ஒதுக்கி டக்குன்னு வண்டி மாடு வரும்.